எனது அன்பிற்குரியவர்களே அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நீங்கள் எல்லாருமே நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யமாக இருக்கணும்னு நான் வந்து உங்களுக்காக கிருஷ்ணர்கிட்ட வேண்டிக்கிறேங்க. ஏன் கிருஷ்ணர்கிட்ட சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? கிருஷ்ணரே சொல்லியிருக்கிறார் இல்லையா, எனக்கு மாதங்களிலே பிடித்த மாதம் மார்கழி மாதம்னு சொல்லியிருக்கிறார் இல்லையா, அதனால தான் நான் கிருஷ்ணர்கிட்ட வேண்டிக்கிறேன்னு சொன்னேன். சரி, இப்போ நாம் வந்து அடுத்து என்னன்னு பார்ப்போம். இந்த மார்கழி மாதத்தில் வந்து உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ, இப்போ வந்து திருமண தடை இருக்கும், திருமணத்துக்காக வேண்டிக்குவாங்க. சொந்த வீடு வேணும்னு நினைப்பாங்க. சொந்த வீடுங்கிறது ஒரு பெரிய கனவு. அந்த கனவு எப்படிங்கிறது அது எனக்கு தெரியும். எவ்வளோ ஒரு சிரமத்தில் இருப்பாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியும். அந்த சொந்த வீட்டு கனவையும் நினைவாக்கணுமா, அடுத்தது வந்து ஒரு வேலை கிடைக்கணுமா, அல்லது ஒரு ப்ரமோஷன் கிடைக்கணுமா, இந்த மாதிரி ஒரு ஆரோக்கியம் வேணுமா, ஒரு கலந் குழந்தை பிறக்க வேணுமா, இந்த மாதிரி உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருந்தாலும் பரவாயில்லைங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு விளக்கு, ஒரு சாமி, நீங்கள் சிவனாக இருந்தாலும் பரவாயில்ல, பெருமாளாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி ஒரு அகல் விளக்கு வச்சுக்கோங்க. அகல் விளக்கு வச்சு தி ஒரு நெய்வேத்தியம், பால் இல்லை கல்கண்டு ஏதாவது ஒன்று வச்சுக்கோங்க. வச்சு தினமும் நீங்கள் நல்லெண்ணெய் கொஞ்சம் நெய், அப்படி இல்லைன்னா ஃபுல்லாகவே நீங்கள் நெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் நீங்கள் நெய் ஃபுல்லாக ஊற்ற முடியல அப்படின்னா கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊ நிறைய நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் நெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றி வழிபாடு டெய்லி அந்த விளக்கை வந்து நீங்கள் மார்கழி மாதத்தில் தனியாக பூஜை ரூமில் வைக்கிற எல்லா விளக்கும் எப்போவுமே நம்ம வச்சு விளக்கேற்றுவோம். அதெல்லாம் இல்லாமல் தனியாக அந்த நம்மளோட கோரிக்கைக்குன்னு சொல்லி ஒரு விளக்கு வச்சு அதில் வந்து அந்த நம்ம கோரிக்கையை வந்து தினமும் சொல்லி சாமி கும்பிடணும். அதுலேயே வந்து முதல் நாள் நம்ம ஆரம்பிக்கும் போது வந்து விநாயகர் வச்சுக்கோங்க. விநாயகர் மஞ்சள் பிள்ளையார் விநாயகர் வச்சுக்கோங்க. அப்படின்னா விநாயகர் நினச்சி கும்பிட்டுக்கோங்க. உங்கள் குலதெய்வத்தை நினச்சி கும்பிடுங்க. கும்பிட்டுட்டு எந்த சாமிக்கிட்ட கோரிக்கை, இந்த மார்கழி மாதம் பிரம்ம முகூர்த்தம் தானே, நீங்கள் கோரிக்கையை வச்சு டெய்லியுமே வணங்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கு உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறுங்க. இதில் வந்து சந்தேகமே வேண்டாம். மனசார நீங்கள் கும்பிடுங்க, கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா எனக்கு வந்து என்னுடைய அனுபவத்தில் நான் இதை வந்து உங்களுக்கு நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். ஏனோ தானோன்னுலாம் நான் சொல்லலை, என்னோடய அனுபவத்தில் வந்து நான் சொல்லிகிட்ருக்கிறேன். சரிங்களா? இது சொந்த வீடு கனவு இருக்கிறவங்கெல்லாம் வந்து தினமுமே வந்து அந்த ஒரு விளக்கேற்றி வழிபாடு பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு சொந்த வீடு அமைய நானுமே வந்து உங்களுக்காக நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அதே மாதிரி திருமணம், குழந்தை பேர், ஒரு வேலை வாய்ப்புக்கு இந்த மாதிரிக்கெல்லாம் பிரார்த்தனை பண்ணிக்கிறவங்களா இருந்தாலும் அவங்களுக்கு எல்லாமே அதெல்லாமே நடக்கணும்னு சொல்லி நானும் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க. நம்பிக்கையோடு பண்ணுங்கள், கண்டிப்பாக அது நடக்கும். இந்த மாதிரி அனுபவங்கள் ஏதாவது இருந்தால் என்னோட ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சு தெரிஞ்சுக்கிறேன். மற்றவங்களுக்கு சொல்கிறதுக்கும் அது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். மற்றவங்களும் அதை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தால் எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம். நான்.